நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
ஐயா என்னாச்சு இவளுக்கு? பேய்க்கு பிடிச்சிட்டா? எங்க போக மாட்டேன் போக மாட்டேன்னு வந்துட்டு இருக்கா? ஏடி எது கத்திக்கிட்டே இருக்க? எங்கடி போக மாட்டே? உன்னை யாரும் எங்கேயும் போக சொல்லலையே.
எங்க அம்மா வந்திருக்கா, என்ன ஆடி மாசத்துக்கு கூட்டு போக போறாங்க. நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். என்ன உங்க பாட்டு அங்க திரும்பி நின்னுட்டியோ? நான் போறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, நீ சடனா சொல்லிட்டியா? என்ன ரியாக்ட் பண்ணன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கேன்.
நான் போக மாட்டேங்க, என்ன போக சொல்லாதீங்க, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்.
சரிம்மா சரிம்மா, அழாத அழாத, நீ எங்கேயும் போக வேண்டாம் சரியா? நீ இங்கேயே இரு, எங்கேயும் போக வேண்டாம், அழாத. ச்சே, நம்ம பொண்டாட்டி நம்ம மேல எவ்வளோ பாசமா இருக்கா. நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே. சே, எனக்கு மனசே கேட்கல. என்ன மன்னிச்சிருமா, நான் உன்னை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க எதுக்கு அழுறீங்க? நான் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். என்ன காப்பாத்துங்க.
ஏய் ஏய் நெல்லு நெல்லு, எதுக்குடி இந்த ஓட்டம் ஓடி வர? என்ன சுனாமி கினாமி வந்துட்டானே?
சுனாமிலாம் இல்ல, எங்க அம்மா வந்து உட்கார்ந்திருக்கா.
சரிம்மா சரிம்மா, ஒன்னும் கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன் சரியா? நீ எங்கேயும் போக வேண்டாம், என் கூடவே இரு சரியா?
நீங்க போய் முதல்ல அம்மா கிட்ட பேசிட்டு வாங்க போங்க, அவளை போக சொல்லுங்க.
ஆ அத்தை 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 வாங்க வாங்க. எப்போ வந்து அத்தை? காஃபி கிஃபி ஏதாவது கொடுத்தாங்களா? ஏதாவது எட்டுக்கிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், முதல்ல பிள்ளை வர சொல்லுங்க.
ஆ சரி அத்தை, வந்தா கூப்பிட்டு வரேன். ச்சே, நம்ம பொண்டாட்டி பாவம் நம்ம மேல என்ன பாசம் வச்சிருக்கா. என்ன பேசான்னு ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று கேட்போம்.
எதுக்கிட்டு இந்த அளவு அழுவுற? என்னன்னா எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டா இந்த வீட்டுக்கு ஒரு கும்பிடு போட்டு ஓடிடுவேன். நீ என்னன்னா இப்படி கிடந்து அழுதுட்டு இருக்க? அவ்வளோ பாசமா அண்ணன் மேலே?
ஏன் மயிலு பாசமாவாது பாயாசமாவாது, நீ வேற. இங்க என்ன நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கலாம். என் புருஷன் இந்த ஆளு, இவர்கிட்ட ஏமாத்தி மாத்தி நல்லா ஹோட்டல்ல வாங்கி வாங்கி நல்லா சாப்பிடலாம், எந்த தொல்லையும் இல்லை, எங்க வேணாலும் போகலாம். வீட்டுக்கு போனா எங்க அம்மா விட்டா வைப்பா, காலையில எந்து அதை பண்ணு இதை பண்ணு, இதுல அங்க ஒரு கிளவி வேற இருக்கும். பாப்பா நினைச்சாலே எனக்கு தலை வலிக்குது. அது ஒரு மாசம் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
அடி பாவி, நானும் ஏதோ என் மேல பாசத்துலதான் இப்படிலாம் சொல்றேன்னு நினைச்சிட்டேன். ச்சே.
அதான் நான் பார்த்தேன். நான் ஏதோ புருஷன் மேலே ரொம்ப பாசத்தில் பொங்கியும் நினச்சிட்டேன். இந்த மூஞ்சிலேருந்து எப்படா தப்பி போனா நானாக இருக்கேன், நீ வேற.
சரி சரி, என் புருஷன் வாரா வாரா பின்னாடி.
ஆ அத்தை கூப்பிடுறாங்கம்மா, நீ கீழே வந்து வரணுமா?
மாப்பிள்ள பொண்ணு எங்க வராளா?
ஆ அந்த வாராத்த. அவளுக்கு உன் கூட வர்றதுல அவ்வளோ சந்தோஷம். நேத்துல இருந்து நீங்க எப்ப வருவீ எப்ப வருவீன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. இப்போ வந்துருவா.
என்னம்மா மயில், எப்படி இருக்க? மாப்பிள்ளை சொல்றாரு நான் எப்ப வருவேன்னு அம்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தாலாமே, அப்படியா?
என்ன இந்த அண்ணன் ஏதோ உல்டாவா சொல்கிற மாதிரி இருக்கு. ஆ ஆ, ஆமாம் ஆண்டி ஆண்டி இந்தா வந்துட்டு இருக்கா, நீ அவகிட்டே கேளுங்க.
மம்மி, நான் கண்டிப்பா வரணுமா? எனக்கு இவங்கள விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்ல மம்மி. ஒன் மந்த் இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமா? கண்டிப்பா நீ வந்துதான் ஆகணும். ஒரு பத்து நாள் சரியா? ஏங்க பத்து நாள் நீங்க கரெக்டா டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு ஆபீஸ் போங்க, உடம்பு கெடுத்துக்காதீங்க சரியா? நாங்கெல்லாம் போயிட்டு வரோம், பாய்.
ஏய் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.